கர்த்தருடைய வார்த்தைக்கு செல்லுவோம். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாகிய கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். பவுல் சொல்றாரு, நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்துட்டேன், மணவாட்டியா ஒப்பு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா நாம யாருங்கிறது நம்மளுக்கு புரியணும். இயேசுவுக்கு நீ யாராக இருக்கிறாய் அப்படிங்கிறது அந்த பிரசங்கத்தோட தலைப்பு. அதனால நிறைய பேருக்கு இருதயத்துல சில கேள்விகள் இருக்கும். கிறிஸ்து எனக்கு யாரா இருக்கிறார்? அவர் அப்பாவா, தேவனா, குருவா, நண்பனா, சிநேகிதனா, ராஜாவா? அவர் என்னவா இருக்கிறார்? ஏன் மணவாளனுங்கிற இந்த உறவை சொல்றீங்க? வேதம் முழுக்க எல்லா உறவுகளும் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன்னா நமக்கு சென்ற மாதத்துல ஒரு காரியம் பார்த்தோம் இல்லையா, அகாப்பே அன்பில பயம் இல்லை. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட அந்த அகாப்பே அன்பு, அந்த உறவு நம்மளுக்கு புரிஞ்சதுனாதான் நாம் அவருக்கு எந்த சூழ்நிலையில எப்படி கீழ்ப்படியணும், அவர் நமக்கு எந்த சூழ்நிலையில எப்படி தென்படுகிறாருங்கிற இந்த ஞானத்தை நமக்கு பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தும்படிக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த வேலையில அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே சர்வ வல்லமையுள்ள ராஜா, உம்முடைய பிரசன்னத்தின்படியே உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை தியானிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இப்பொழுதும் எங்களோடு கூட பேசும், எங்களுடைய அறிவுக்கு எட்டாத உம்முடைய விலையேற பெற்ற அந்த அன்பை விளங்கி கொள்ளுகிற உம்முடைய அன்பின் அகலம், ஆழம், உயரம், நீளம் இன்னதென்று அறிய எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் எங்களுக்கு யாராக வெளிப்படுகிறீர் என்பதை, எந்த சூழ்நிலை என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழி நடத்துவீராக. உம் ஒருவருக்கே துதி, கன, மகிமை யாவற்றையும் ஏறெடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பாருங்க, சில வேளைகள் ஆண்டவர் நம்மளுக்கு சிருஷ்டிகர் அப்படின்னு எப்போ அவர் சிருஷ்டிகரா இருக்கிறாரு நம்ம புரிந்து கொள்ளணும். நம்மளுக்கு தேவனே சொல்லித்தரார் இயேசு கிறிஸ்துவை மார்க் பத்து ஆறுல, ஆகிலும் ஆதியிலே மனுஷனை சிருஷ்டித்த தேவன் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார் அப்படின்னு. அப்போ நம்மளை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினாரே தவிர அமீபாவா உண்டாக்கல, ஒரு சிம்பன்சியா உண்டாக்கல. நல்லா புரிந்து கொள்ளணும். குரங்கிலிருந்து மனுஷன் வரல. சார்ல்ஸ் டார்வின்ங்கிறவரு இந்த இளைய தலைமுறைகளை தவறான வழியில நடத்திட்டு தான் தன்னுடைய சாகும் தரைவா தருவாயில அவர் அவரே அதை கன்ஃபஸ் பண்ணி ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. நம்ம இதெல்லாம் புரிந்து கொள்ளணும். பாருங்க, மனுஷன் தேவனால் உண்டாக்கப்பட்டவன். நீங்க ஜீனியாலஜி லிஸ்ட் எடுத்து படிக்கணும்னா மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் முதல் அதிகாரத்துல வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். இவருடைய மகன் இவன், இவன் இவனை பெற்றெடுத்தான், இவன் இவனை பெற்றெடுத்தான் அப்படின்னு அந்த ஜீனியாலஜி லிஸ்ட் போகும். அது பாட்டுன்னு போய் எங்க முடியும்னா ஆதாம்ல முடிஞ்சு ஆதாம் தேவனால் உண்டாக்கப்பட்டவன். அப்ப எந்த இடத்துலுமே பிசகாம அந்த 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 பாரம்பரியமா அந்த காரியங்கள் எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு நம்ம ஆண்டவர். அப்ப பதிவு பண்ணப்பட்ட அந்த காரியங்கள் நம்மளுக்கு ஒரு விஷயத்தை சொல்லித்தருது, நாம் தேவனுடைய சிருஷ்டி, அவர் தான் நம்முடைய சிருஷ்டிகர். இதை நாம புரிந்து கொள்ளணும். சரியா? அடுத்தது தேவன், நாம அவருடைய ஜனம். அவர் சிருஷ்டிகர்னா நாம அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டி. அதனால கண்டதையும் நம்ம வணங்கக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய சிருஷ்டிகர்ங்கிறத புரிந்து கொள்ளணும். அதே போல அவர் நம்முடைய தேவன்னா நாம் அவருடைய ஜனம். ஏசாயா ஒண்ணு மூணுல சொல்லப்பட்டிருக்கு, மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் ஆண்டவனையும் முன்னனையும் அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமல் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். என்கிட்ட பயமே இல்லை என் ஜனத்துக்கு, நான் யாருன்னே இவங்களுக்கு தெரியல. மாடுக்கு தெரியுது, கழுதைக்கு தெரியுது, அதுக்கு அறிவு உணர்வுலாம் இருக்குது, கரெக்டாக தன்னோட இடத்துக்கு போயிடுது. பறவைகள்லாம் பாருங்களேன், தன்னுடைய கூடு எதுன்னு தெரிஞ்சு கரெக்டாக போய் அந்த இடத்துல இருந்துரும். தான் வளர்ந்த வீடு எதுன்னு அதுக்கு தெரியும். மனுஷனுக்கு தான் உண்டாக்கின தேவன், தன்னை உண்டாக்கின ஆண்டவர் அவர் யாருன்னு தெரியாம நிறைய என்ன பண்றாங்க, எங்கெங்கேயோ எதையோ தேடி அலையிறாங்க. இதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, அப்போ நாம அவருடைய ஜனம்னா அவர் நம்முடைய தேவன் அப்படிங்கிறது புரியணும். அதே போல அவர் நம்முடைய ராஜா அப்படின்னு வேதம் சொல்லுது. மத்தேயு இருபத்தி ரெண்டு ரெண்டு வாசி பார்த்தீங்கன்னா, பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யார் சொல்றா இதை? இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித்தராரு. அப்போ மகாராஜாவாகிய நம்முடைய பிதா இயேசு கிறிஸ்து எனும் ராஜா இளவரசனுக்கு நம்மளை ராஜாத்தியாக, பெண்ணை பத்தி சொல்லல, சபையாகிய மணவாட்டி, உலகம் முழுக்க இருக்கிற எல்லா சபைகளும் பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சபையாகிய மணவாட்டி அவருக்காக நியமிக்கப்பட்டவங்க. அதை தான் நம்ம ஆரம்பத்திலே வாசிச்சோம் இல்லையா? ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்துல பவுல் சொல்றாரு இல்லையா, உங்களை வந்து ஒரே புருஷனுக்கு நியமிக்கப்பட்ட கன்னிகையாக ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு. அப்ப அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அவர் நமக்கு சிருஷ்டிகர்னு எப்ப புரிஞ்சு கொள்றோம்? ஐயோ, இது வரைக்கும் நான் ஆண்டவர் தெரியாம இருந்தேன், அவர் தான் என்னை சிருஷ்டித்தாரா அப்படின்னா நான் அவருடைய சிருஷ்டிங்கிறது நமக்கு விளங்கணும். அதே போல நான் என் இஷ்டத்துக்கு எதையாவது பண்ணக்கூடாது, நான் என்னுடைய தேவனுடைய ஜனமா இருக்கிறேன், எனக்கு வேண்டியதை அவர் செய்வாருங்கிறத புரிந்து கொள்ளணும். அதே போல பரலோக ராஜ்யம் ராஜாவாகிய அவருடைய குடிமகனா குடிமகளா நான் இருக்கிறேன், என்னுடைய ராஜா யாரு, நான் அவருடைய ராஜாத்தியா இருக்கிறேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம இங்க சொல்லப்பட்டதை பார்க்கிறோம். அதே போல இயேசு கிறிஸ்து நமக்கு என்னவா இருக்கிறாரு? குருவாக இருக்கிறார். லூக்கா ஆறு நாற்பது, மத்தேயு பத்து இருபத்தி நாலுல வாசி பார்த்தீங்கன்னா, சீஷன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல. இங்க ரெண்டு விஷயத்த ஆண்டவர் சொல்றாரு. ஒண்ணு, சீஷன் அப்படின்னு நம்மளை சொல்றாரு, அவரை குருன்னு சொல்றாரு. அதே போல வேலைக்காரன் நம்மளை சொல்றாரு, அவர் நம்மளை எஜமான் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்போ எஜமான விட நம்ம உயர்ந்தவங்க கிடையாது. அதே போல குருவை விட சீஷர்கள் மேற்பட்டவர்கள் இல்லை. குருவை போலதான் நம்ம இருப்போம். அதே போல எஜமானுக்கு கீழே நம்ம இருக்கிறோம். நிறைய பேர் பாருங்களேன், ஊழியம் பண்ணும்போது சில காரியங்களை புரிந்து கொள்ளணும். நம்ம அவர் எனக்கு சரியா சம்பளம் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படின்லாம் யோசிக்க கூடாது. வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுது, வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனா இருக்கிறான். அப்போ நம்மளுக்கு ஏழ்மை, சில காரியங்கள் வரும் பொழுது நம்மளுக்கு சரியான காரியங்கள் சந்திக்கப்படலை, நம்மளுடைய நீடு மீட் பண்ணப்பட படலை அப்படிங்கிறப்போ நமக்கு சரியா சம்பளம் போடுற நல்ல எஜமான், அற்புதமான எஜமான், ஒழுங்கா ஊழியத்தை செஞ்சோம்னா ஒழுங்கா நமக்கு வேண்டியதை அவர் கொடுப்பாரு. இந்த ஐடி கம்பெனிலாம் வேலை செய்கிறவங்களுக்கு இதெல்லாம் புரியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க ஜாயின் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, சில சலுகைகள் கொடுப்பாங்க. அது பேர் ப்ரொபேஷன் பீரியட். அந்த டைமில் அவங்களுக்கு சில இதெல்லாம் ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் டஃப்பாக ப்ராஜெக்ட்லாம் வரும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹைக்கு போடுவாங்க, அவங்கள ஒரு நல்ல அந்தஸ்துக்கு கொண்டு போவாங்க. இதே போல தான் அவங்களே இவ்வளோ புத்திசாலியாக இருக்கும் பொழுது நம்முடைய எஜமான் ஆரம்பத்தில் நம்மளுக்கு சில சலுகைகள் கொடுக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், அந்த ஊழியத்தை ஒழுங்காக செய்யும் பொழுது, தொடர்ச்சியாக செய்யும்போது சில கஷ்டங்கள் வரும், சில டஃப்பான காரியங்கள், சில டாஸ்க்லாம் நம்மளுக்கு ஆண்டவர் கொடுப்பாரு. ஆனாலும் சில வேதனைகளை பார்த்துட்டு ஐயோ என்ன இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ கடினமாக இருக்கே, இந்த ஊழியம் எப்படி இருக்குது அப்படி யோசிக்கக்கூடாது. நீங்கள் அதில் எக்ஸல் ஆகணும், எக்ஸ்பர்ட் ஆகணும். கூடவே இருந்த ஆண்டவர் உதவி செய்யும் பொழுது நீங்கள் அற்புதமாக அவருடைய நன்மைகளை, அபரிமிதமான ஆசீர்வாதத்தை கட்டாயமாக பார்க்க முடியும். ஏன்னா அவர் சரியான எஜமான். உலகத்தில் இருக்கிற எஜமான் கூட ஒழுங்காக வந்து அந்த சம்பளத்தை போட மாட்டாங்க. இவர் கரெக்டாக போடுறவருங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போது உங்கள் வேலைக்கு நீங்கள் வேலைக்காரன்றதுனால சரியான கூலி பெறணும்னா அவருக்கு ஒழுங்கும் உத்தமமாக வேலை செய்யணும். ஏன்னா ஆண்டவர் எப்படிப்பட்டவர், உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தாய் உன்னை அநேகத்தின் மேல் நான் அதிகாரியை வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட நல்ல எஜமானுக்கு நம்ம ஊழியம் செய்யும் பொழுது நம்மளுக்கு குறைவே இருக்காது. அப்போ எந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கிறோம், அவர் நம்முடைய தேவனா இருக்கிறாரு, நாம அவருடைய ஜனமா இருக்கிறோம். அவர் நம்முடைய ராஜாவா இருக்கும் பொழுது அவருடைய ராஜாத்தியா இருக்கிறோம், அவரோடு கூட இருக்கிறோம், அவருடைய குடிமகளா இருக்கிறோம். அவர் நம்முடைய சிருஷ்டிகரா இருக்கும் பொழுது நாம் அவருடைய சிருஷ்டியா இருக்கிறோம். நம்ம இஷ்டத்துக்கு எதையாவது பண்ணக்கூடாது, அவருடைய சித்தத்தின்படி தான் செய்யணும். அவர் நமக்கு எஜமானா இருக்கும் பொழுது சரியான வேலைக்காரர்களாக ஊழிய ஊழியம் செய்யும் பொழுது தான் அது நம்மளுக்கு விளங்கும். ஊழியத்துல ஏமாத்துறதெல்லாம் கிடையாது பாருங்க. ஏன்னா அப்பாவை ஏமாத்திடலாம், அப்பா கிட்ட அன்பு செ-, செஞ்சு கொஞ்சம் கொஞ்சி பேசி அப்படின்னு அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்லாம் சொல்லிடலாம். ஊழியத்தில் அப்படி பண்ண முடியாது. லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினஞ்சாவது அதிகாரம் பதினொன்னுலேருந்து முப்பத்தி ரெண்டு வாசி பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள்னு ஒரு உவமையை சொல்றாரு. அப்போ இந்த அப்பா பத்தி தான், பிதாவாகிய தேவனை பத்தி தான் இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு ரொம்ப அருமையா சொல்றாரு. ஒருத்தன் என்ன பண்றான், சொத்தெல்லாம் எடுத்துட்டு தூரமா போயிடறான். அவன் கெட்டு சீரழிஞ்சு, ஐயோ எங்க அப்பா வீட்டுல வேலைக்காரன் கூட எல்லாமே இருக்கே, என்ன அவர் ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு திரும்பி வரான். அந்த அப்பா அவனை கைவிடலை, எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. எப்போ வருவான் என் மகன், எப்போ வருவான், எப்போ வருவான், எப்போ வருவான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. கரெக்டாக வரும்பொழுது ஓடி போய் கட்டி பிடிச்சி அவனுக்கு வேண்டிய எல்லா விதமான சுதந்திரத்தையும் கொடுத்துருக்கிற அப்-, அற்புதமான அப்பாவா இருக்கிறார். அப்போ நீங்க ஒழுங்கா அப்பா அப்பான்னு அப்பாவை பிடிச்சி கூப்பிட்டீங்கன்னா அவர் சரியான அப்பாவா இருப்பாரு, உங்களை அருமையான மகனா மகளாக நடத்துவாருங்கிறத புரிந்து கொள்ளணும். சிநேகிதன் அப்படிங்கிறத யோவான் பதினஞ்சு பதினஞ்சுல வாசி பார்க்கலாம். யூதாஸ் காரியோத்தையே அவர் என்ன சொல்றாரு, சிநேகிதனே, என்னத்துக்காக வந்து இருக்கிறப்பா? நான் உன் மேல எவ்வளோ பிரியமா இருக்கிறேன், எவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கிறேன், நீ கடைசியில எனக்கு விலை கொடுத்துட்டியே, ஏன்னா நீ வித்து போட்டியேப்பா அப்படிங்கிறாரு. அப்போ கூட அவனை சிநேகிதன் தான் சொல்றாரு. எப்படிப்பட்ட நல்ல ஒரு ஃப்ரெண்டு. ஆ, உலகத்துல சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்மளை கைவிட்டுருவாங்க. சில சில ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற சில காரியங்கள் பிடிக்காம இருக்கும். ஆனா ஆண்டவருக்கு விரோதமாவே நம்ம சில காரியங்கள் செய்யும் பொழுதும் அவர் நம்மளை எப்படி பார்க்குறாருங்கிறத புரிந்து கொள்ளணும். அது மட்டுமல்ல, அவர் நம்முடைய மணவாளனுங்கிறது தான் புது சிருஷ்டிக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம். ஏன்னா அதுக்கப்புறம் பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் எல்லாவற்றிலும் சொல்லப்பட்டிருக்கு, அவர் நம்முடைய மணவாளன், மணவாட்டி சபை அப்படின்னு நம்மளை சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ஆஹ் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், the Lord is your husband அப்படிங்கிற வார்த்தை வருது. அப்போ அவர் நம்முடைய மணவாளன் மட்டும் நம்ம ஹஸ்பண்ட். அப்போ ஒரு ஹஸ்பண்ட் எப்படி பார்த்துக்குவார் தன்னுடைய மனைவியை? உலகத்துல இருக்கிற ஹஸ்பண்ட் எப்படி பார்ப்பாங்க? சிலர்லாம் ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்க. அவங்கள விட நீங்க கற்பனைக்கு எட்ட முடியாத அளவுக்கு அவர் சூப்பர் ஹஸ்பண்ட், சூப்பர் நல்ல மணவாளன்கிறத நீங்க புரிஞ்சு கொள்ளணும். மத்தேயு ஒன்பது பதினஞ்சுல சொல்லப்பட்டிருக்கு, அதற்கு இயேசு மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா? அப்போ என்ன சொல்றாரு? அவரு மணவாளன்னு சொல்றாரு, நம்மள மணவாட்டின்னு சொல்றாரு. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று ரெண்டுல ஆரம்பத்திலே வாசிச்சோம் இல்லையா, நாம ஒரே கன்னிகையாக இயேசுவுக்காக நியமிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு போட்டிருக்கு. அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பின்பு கடைசியான ஒரு வாதைகளால் நிறைந்த ஏழு கலசங்கள், அந்த தூதரில் ஒருவன் என்னிடத்தில் வந்து, நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன். நம்ம தான், நம்மளை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு, மனைவியாகிய மணவாட்டி. அப்போ அவர் நம்ம நம்மளை மணவாட்டிய தன்னுடைய ஒய்ஃபை அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். அப்போ ஆண்டவருக்கு நம்ம மணவாட்டியா இருக்கும் பொழுது, அவர் நம்முடைய மணவாளனா இருக்கும் பொழுது, அவர் சரியான ஹஸ்பண்டா இருந்து ஒரு மனைவிக்கு என்னென்ன கடமையை செய்ய முடியுமோ அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வாரு, அவங்களுக்கு ஹெல்ப்பா இருப்பாரு. அப்ப நாம் அவருக்கு உண்மையுள்ள கற்புள்ள மனைவியா இருக்கிறோமா, அவருக்கு ஏற்ற மணவாட்டியா இருக்கிறோமா, அதுதான். அப்ப எந்த சூழ்நிலை நான் எப்படி இருக்கிறேன், நான் ஊழியம் பண்ணும்போது அவர் என்னுடைய எஜமான், அவரை ஏமாற்ற முடியாது, அவர் என்னை எப்பொழுதும் கண்காணிக்கிறாருங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு ஊழியம் செய்யணும். அவருக்காக நான் பரிசுத்தமா வாழும்பொழுது பரிசுத்த மணவாட்டியா இருக்கணும். ஐயோ எனக்கு இந்த காரியம்லாம் நடக்குமா, இதெல்லாம் ஆண்டவர் செய்வாரும் போது அவர் என்னுடைய சிருஷ்டிகர், என் தேவன், அவர் எனக்கு குறையில்லாமல் என்னை நடத்துவார் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அதே போல நம்ம வாழ்க்கையில நன்மைகள் இருக்கா, நம்மளுக்கு ஒரு கம்பீரம் அதிகாரம்லாம் இருக்கானா அவர் ராஜா, நாம் அவருடைய ராஜாத்தி அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அப்ப நம்முடைய தேவன் நமக்கு எந்த விதத்துல எப்படி வெளிப்படுறாருங்கிறத புரிந்து கொண்டால் நாம் அவருக்கு கீழ்ப்படியும் பொழுது, அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த அகாப்பே அன்பிலே பயம் இல்லை.
இந்த மணவாளன் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நமக்கு பயம் தேவையில்லை. அவர் நம்ம பயத்தை போக்கி நமக்கு தாலந்துகள் கொடுத்து நம்மை நன்மையாய் நடத்தி ஆசீர்வதித்து அற்புதமாக நம்மளை கொண்டு செல்வார். இந்த வாழ்க்கையில முடிவு பரியந்தம், மரணம் வரை, உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன் கூடவே இருக்கேன், உன் கையை பிடிச்சிட்டேன், நான் உன்னை விடவே மாட்டேன். யார் உலகமே உனக்கு எதிர்த்துனாலும் உன் கரத்தை நான் பற்றி கொண்டு இருக்கிறேன், உன்னை எப்பவுமே நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற அற்புதமான ஒரு மணவாளன். அதை நம்ம புரிந்து கொண்டு எப்பொழுதும் அவருக்காக வாழும்படி நம்ம இருதயத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எப்பேற்பட்ட நல்ல தகப்பனை, நல்ல சிநேகிதனை, நல்ல சகோதரனை, நல்ல எஜமானனை, நல்ல சிருஷ்டிகரை, நல்ல ராஜாவை, நல்ல மணவாளனை நாங்கள் தொழுது கொள்ளும்படிக்கு எங்களுக்காக இன்றைக்கு கற்றுக் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களோடு கூட பேசுவீராக. எங்கள் வாழ்நாளிலே ஒவ்வொரு நாளும் உம்மை குறித்த எண்ணம், உம்மை குறித்த அன்பு, நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற பிரியம், இவைகளையெல்லாம் தியானிக்க உதவி செய்வீராக. எந்த சூழ்நிலையும் நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு எங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற நல்ல எஜமான் எங்களோடு கூட இருக்கிறார், நல்ல ராஜா எங்களோடு கூட இருக்கிறார், நல்ல தகப்பன் எங்களோடு கூட இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரே, நீர் எங்களுடைய சரீரத்தில் சரீரமாயும், எங்களுக்கு ஆண்டவரே உயிரில் உயிருமாயும், எங்களுக்கு எல்லாவற்றிலும் நீர் ஆண்டவரே எங்களுக்கு சரி பாதி இடத்தை கொடுத்திருக்கிறார். அற்புதமான மணவாளனாய் இருக்கிறீர் என்பதை புரிந்து கொள்ள செய்தீரே, அதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் எப்பேற்பட்ட நல்ல மணவாளன் என்பதை புரிந்து கொண்டு அதில் தொடர்ந்து நடக்க, அந்த அன்பிலே வாழ, இந்த அன்பை சுதந்திரத்து கொள்ள, இந்த அன்பை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நீர் உதவி செய்வீராக. இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். ஒரு குறைவும் இல்லாமல் நீர் அபரிமிதமான ஆசீர்வாதத்தோடு நீர் நடத்துவீராக. ஒருவருக்கே துதிகன மகிமை யாவற்றையும் ஏறெடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தமுள்ள ஆவியானவருடைய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் நம் ஆண்டவரும் இரட்சகரும் மணவாளருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை மட்டும் நம்மோடு கூடவே இருப்பதாக. ஆமென். காட்.